Hello everyone, welcome to level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ரேஷன் அட்டை வைத்திருக்கும் பயனாளி அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் 8ஆம் தேதி வரை அவகாசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஒன்று தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த ஜூன் 8ஆம் தேதிக்குள்ள நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் level2 clever சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் அட்டை சம்மந்தமாக ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு தரப்புலேருந்து செய்தி வெளியீடாகவே வெளியிட்டிருக்காங்க. நாள் பார்த்தீங்கன்னா 28/5/2024, செய்தி வெளியீடு எண் 709. பொது விநியோக திட்ட குடும்ப அட்டைதாரர்கள் மே 2024 மாதத்திற்கான பாமாயில் மற்றும் துவரம் பருப்புகளை ஜூன் 2024 முதல் முதல் வாரத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு சிறப்பு பொது விநியோக திட்டத்தின் வாயிலாக 2.23 கோடி குடும்ப அட்டைதாரர்கள் மாதந்தோறும் தலா 1 கிலோ பருப்பு, அதாவது துவரம் பருப்பு 30க்கும் 1 லிட்டர் பாமாயில் 25க்கும் மானிய விலையில் தமிழக அரசு வழங்கி வருகிறது. பாராளுமன்ற தேர்தல் நடத்தை விதிமுறைகள் காரணமாக பாமாயில் மற்றும் துவரம் பருப்புக்கான ஒப்பந்த புள்ளிகள் மீதான முடிவுகள் மேற்கொண்டு அப்பண்டங்களை கொள்முதல் செய்வதில் காலதாமதம் நேரிட்டது. இருப்பினும் அரசின் தொடர்ந்த சீரிய முயற்சிகள் காரணமாக நகர்வு பணிகள் விரைவாக மேற்கொள்ளப்பட்டு நாளானது தேதி என்று 27/5/2024 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 82,82,702 குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா 1 கிலோ துவரம் பருப்பினையும் 75,87,865 குடும்ப அட்டைதாரர்களுக்கு 1 லிட்டர் பாமாயில் பாக்கெட்டினையும் நியாய விலைக் கடைகளிலிருந்து வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா 24,96,510 கிலோ துவரம் பருப்பு மற்றும் 33,57,352 பாமாயில் பாக்கெட்டுகள் நியாய விலைக் கடைகளில் குடும்ப அட்டைதாரர்கள் பெற்றுச் செல்ல தயார் நிலையிலும் 8,11,000 கிலோ துவரம் பருப்பு மற்றும் 7,15,391 பாமாயில் பாக்கெட்டுகள் கிடங்களின் நியாய விலைக் கடைகளுக்கு அனுப்பும் பொருட்டு நாளானது தேதியில் இருப்பில் வைக்கப்பட்டுள்ளன. மீதம் பெற வேண்டிய துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் ஒப்பந்த புள்ளிதாரரிடமிருந்து பெற்று விரைவாக கிடங்குகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதுபோக குடும்ப அட்டைதாரர்களுக்கு மே 2024 மாத ஒதுக்கீட்டின்படி இம்மாத இறுதிக்குள் வழங்கிட அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இருப்பினும் மே 2024 மாதத்தில் பருப்பு மற்றும் பாமாயில் பெற முடியாதவர்கள் வசதிக்காக ஜூன் 2024 மாதம் முதல் வாரம் வரை நியாய விலைக் கடையில் துவரம்பருப்பு மற்றும் பாமாயிலை பெற்றுக்கொள்ள தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளும்படி மாவட்ட வழங்கல் அலுவலர் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பாமாயில் மற்றும் துவரம்பருப்பு பார்த்தீங்கன்னா தேர்தல் காரணமாக இந்த நடத்தை விதிமுறைகள் காரணமாக பார்த்தீங்கன்னா கொண்டு வர முடியலை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கால தாமதம் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. 27ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சம் ஆஃப் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் எல்லாம் ரேஷன் கடை மூலமாக விநியோகம் பண்ணியிருக்காங்க. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதியிலிருந்து மொத்தமாக ஒரு 4 நாள் மட்டும்தான் இப்போ விநியோகம் பண்ணுற மாதிரி இருக்குது. மே மாதத்திற்கு உண்டான பொருட்கள் இது வரைக்கும் எந்தெந்த ரேஷன் அட்டைதாரர்கள் வாங்கலையோ அவங்க எல்லாம் ஜூன் முதல் வாரம் வரைக்கும், அதாவது ஜூன் 8ஆம் தேதி வரைக்கும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கடை மூலமாக இது வரைக்கும் துவரம்பருப்பு மற்றும் பாமாயிலாம் உங்களுக்கு கொடுக்கல, ஸோ அவங்க தரல, மறுபடியும் வர சொல்லிட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருந்தாங்க ரேஷன் கடையில் அப்படின்னா நீங்கள் வந்து ஜூன் 8ஆம் தேதி, அதாவது ஜூன் முதல் வாரம் வரைக்கும் நீங்கள் போய் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்குமே ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.